அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒருபோதும் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைக்க முடியாது என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக அதிமுகவை தற்பொழுது மிகப்பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார். அதிமுக ஒருங்கிணைக்க முடியாது, அதிமுக பிரிந்து கிடக்கிறது என்று கூறிய திமுகவிற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஓபிஎஸ்ஐ தவிர மற்ற அனைவரையும் கட்சியில் இணைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒரு பக்கம் டிடிவி தினகரனை கூட்டணிக்கு வரவழைத்து விட்டார். அதே சமயம் ஓ பன்னீர்செல்வத்தின் பெரும் ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்கள், தொண்டர்கள் அனைவரையும் தற்பொழுது நேரடியாக அதிமுகவில் இன்றைக்கு இணைத்துள்ளார். ஓ பன்னீர்செல்வத்தின் கூடாரமே சுக்குநூறாக உடைந்தது என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இனி அதிமுகவில் தனிமரமாகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் செயல்படுவார். அவர் அதிமுகவின் தொண்டன் என்று கூறினாலும் அவரால் எந்த ஒரு அதிகாரமான முடிவுகளையும் மேற்கொள்ள முடியாது. ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அண்ணன் என்று கூறிய பிறகும் கூட அவரை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், கட்சிக்கு துரோகம் செய்தவர், அதிமுக அலுவலகத்திற்குள் கூலிப்படைகளை அனுப்பி மிக மோசமான முறையில் நடந்து கொண்டவர், வழக்குகளை பதிவு செய்து நீதிமன்றத்தில் பல்வேறு விவரங்களை ஒட்டுமொத்தமாக அதிமுகவை அலக்களித்து தேர்தல்களில் தோல்வியடையக்கூடிய சதிவேலைகளை செய்தவர் தான் ஓபிஎஸ் என்று கூறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ தவிர மற்ற அனைவரையும் கட்சியில் இணைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய சுமார் 5000 பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் மன்னிப்பு கடிதத்தை கொடுத்து அதிமுகவில் இணைந்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் ஓ பன்னீர்செல்வத்தின் கூடாரம் சுக்குநூறாக உடைந்துவிட்டதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தல் நிச்சயம் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு திருப்புமுனையாக ஏற்படும் என்பதை நம்மால் உறுதியாக தெள்ளத் தெளிவாக கூற முடிகிறது. 2026 சட்டசபை தேர்தலில் நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஏற்படும் என்பதை இதன் மூலம் நம்மால் பார்க்கவும் முடிகிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக, சுமார் 4.5 ஆண்டுகளாக எப்படியாவது அதிமுகவில் இணைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் நான் தான், அதிமுகவின் முடிவுகளை என்னால் எடுக்க முடியாது, பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு முடிவுகளையும் வெளியிட்டு வருகிறோம், உங்களை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது பொதுக்குழு தான் என்பதை ஆதாரத்துடன் கூறி ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைக்க முடியாது என்று கூறிவிட்டார் எடப்பாடி பழனி.